வீட்டுக்கு வர சொல்லிக்கா போகணும் இல்ல?
தாத்தா.
ஆமா.
ஆ.
ஏத்தே இங்க பாருங்க, உங்க மலைப்பாரி நல்லா வளர்ந்துருக்குல்ல?
ஆ. சரி.
ஆ?
ஆ.
அதை கூட விட்டுட்ட நீ வா கூட வாய் திறக்கும்.
அவன் சொல்லிட்டு கிடக்கா, நீ வாரா எனக்கு.
சரி அத்தை, நீங்க நல்லா குமிப்பீங்களா?
ஆ.
குமிப்பான்னு சொல்லி கொடுக்கப்பாங்கல்ல?
ஏதோ ரெண்டு சொல் சொல்லுவேன்.
ஏத்த எங்க வாங்க, நாங்க அக்கா தங்கச்சி 3 பேரும் முளைப்பாரி போட்டிருக்கோம்.
சரி சரி.
எங்களுக்கு ஒரு நல்ல சொல்ல 4 சொல்லி சொல்லுங்க பாப்போம்.
சரிம்மா.
ஆமா.
குடத்தை தூக்கி கூட வைமா.
ஏடி அந்த பானை கூட வை.
ஏ
ஏடி அதை குடுக்கி சாமி, அதை வை.
வரல, எதை வைக்காத வர எல்லாம் குருட்டு கழுவி செவிட்டு கழுவி வாங்க.
எல்லாம் அரவிந்து கூட்டிட்டு போன அடுத்த வாரம். அப்ப மாட்டு ஆஸ்பத்திரி தான் கூட்டு போகணும்.
தண்ணி அது வேறு கொண்டு வந்து வச்சாரு. ஆ பிடிக்கிறாரு குமி.
தன்னானே தன்னானே போடு தன்னானே தன்னானே.
தன்னானே தன்னானே போடு தன்னானே தன்னானே.
வட்ட வட்ட சிறு பொட்டல் ரெண்டு வாலிப பெண்களும் தட்டோட
தன்னனானித தன்னானே போட தன்னனானித தன்னானே.
தட்டு மறுக்கிற முப்படரையும் அம்மனுக்கு தங்க குஞ்சம் கொண்டு வீசுங்கம்மா.
போடு தன்னனானித தன்னானே போட தன்னனானித தன்னானே.
தங்க குஞ்சம் கொண்டு வீசினாலும் தாய தண்ணி தாகங்களும் நிக்கலையே.
போடு தன்னனானித தன்னானே போட தானனானித தன்னானே.
வெள்ளி மலையில கல்லெடுத்து தாய வெண்கல பானையில் பொங்க வச்சு
தன்னனானித தன்னானே போடு தன்னனானித தன்னானே.
மேற்கு வருகிற அம்மானுக்கு வெள்ளி குஞ்சம் கொண்டு வீசுங்கம்மா.
போடு தன்னனானித தன்னானே தனதானே.
ஐயா என்னாச்சு? ஏமா என்ன வாடி கேட்கறது மாதிரி கோவம் வர?
ஏ ஐயா, ஒரு கழுதான் குருட்டு கழுதை மாத்தோம் ஐயா.
சரி,
இது மூணு கழுதையும் குருட்டு கழுதை இருந்திருக்குது.
என்னாச்சு?
ஏன்னா உங்க அம்மா இடம் பிடிச்சி அடிச்சுட்டாரே உங்க அம்மாக்கா.
கிளை பதறி போனான். என்ன எப்படி வீட்டு வீட்டு போது வச்சியா?
வீசி வீசி மூக்கு சவர சவரத்து போட்டு. ஏ என்னடி சொல்லுது? என்னடி சொல்லுதா?
ஏய், ஏய்.
சரி, என்னாச்சுமா?
ஆ.
என்ன அழுதுட்டு வந்து என்ன?
ஐயா, ஒரு கழுதை தான் குருட்டு கழுதைன்னு பார்த்தேன்.
சரி,
இது மூணு கழுதையும் குருட்டு கழுதையா இருந்திருக்கு.
என்ன செஞ்சாங்க?
ஏன்னா உங்க அம்மா இறப்படி அடிச்சா உங்க அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருமே.
உனக்கு தான்.
ஏய், போயா போயிட்டோம்.
சின்ன தேப்புடா.
முட்டை நீங்க உங்களை வச்சு அழுங்க.
ஏமா அப்படி பேசக்கூடாது. ஒரு பெரிய மனுஷிய அந்த தேவையா அப்படி இப்படி பேசக்கூடாது.
இல்ல அவங்க
இல்ல ஒரு பெரிய ஆளுங்க மனுஷன் மதிச்சு பேசுங்கம்மா. உனக்கு என்ன இங்க பாரு, என்ன சொல்லிருக்கான்னா கேட்டியா?
பட்டவன் பட்டவாங்க.
என் மாமா
அங்கிட்டு போமா. மாமா ஓமா.
அவ எப்ப பார்த்தாலும் கோவத்தையே கிளப்பி
ஓ, உனக்கு என்ன நம்ம தொழில்.
அவிச்ச நல்ல முளைக்காது, அழுத புள்ள சிரிக்காது. அவிச்ச நல்ல முளைக்காது, அழுத புள்ள சிரிக்காது. தங்கம் வச்சு தேய்ச்சா கூட இறந்த நேரம் தெளிக்காது. டெல்லிக்கே ராஜானாலும் பாட்டி சொல்ல தட்டாதே. பட்ட படிப்பு படிச்சு வந்தாலும் பாட்டி சொல்ல தட்டாதே. கிழவிக்கு அறிவுண்டு, குமரிக்கு அழகுண்டு, அழகில அறிவே பறக்காது. டெல்லிக்கே ராஜானாலும்.
ராஜா நானோ பாட்டி சொல்ல தட்டாத.
இவ புருஷன் அலையுதா? இவ என்ன
ஆமா, நான் புருஷன் அடிச்சாலும் கர்ரா பேர சும்மா இல்ல எடுவட்டுறேன். ஆ ஆ ஓய் வாங்க.
சரி ஏம்மா, என் பாட்டியம்மா, ஏய் சரி வாங்க, வந்துட்டு கும்மி அடிக்கிறீங்களா?
ஐயா,
தங்க மலையில கல்லெடுத்து தய தாவல பானையில் பொங்க வச்சு
போட தன்னனாதித தன்னானே போட தன்னனாதித தன்னானே
தவிச்சு வருகிற பேச்சியம்மாளுக்கு தங்க கொஞ்சம் கொண்டு வீசுங்கம்மா.
போட தன்னனாதித தன்னானே தனதானநாதித தன்னானே
தங்க கொஞ்சம் கொண்டு வீசினாலும் தய தண்ணி தாகங்களும் நிக்கலையே.
போட தன்னனாதித தன்னானே தன தன்னனாதித தன்னானே
கிழக்க பார்த்த திருமுகமா தயக்கி மீசையெல்லாம் பூமணமா. பார்த்துக்கோங்க. கும்மி அடிக்க வந்தாளா, யாரையும் கூப்பிட வந்தாளா?
என்ன அழப்பு மனமா இருக்கு. ஏன் மாமா, இவ எங்களவே நொட்ட சொல்லி சொல்லுதால. எங்க வயசுக்கு அடி, உன் வயசுக்கு தகுந்த அடிக்கடி பரளி புண்டை.
நீ வெள்ளை வெள்ளையா வச்சிருக்க, நீ பாத்தீங்களா?
இல்ல வச்சிருக்க.
இது இன்னும் கொஞ்சம் உயரத்துக்கு அடிக்கூடாப்பா.
ஏடி, உனக்கெல்லாம் பேரன் உன் மகனை வளர்த்தி சம்மந்தம் பண்ணி எல்லாம் பேரன் ஓட்டம் பூட்டெல்லாம் எடுத்து செல்ல.
ஆ,
குடிக்கல போற வயசாயிட்டு என்ன கேட்க அப்படி?
நான் குளிக்கல போனாலும் மண்ணுக்குள்ள போனாலும் நான் சித்த விளையாண்டு தானே போவேன்.
உனக்கு இந்த ட்ரெயின் போச்ச போய்.
நீங்க விழுவா. ஆ,
காசு வருது இல்ல?
அந்த ஒரு ஐயா இருக்காரு முட்டை கட்டிக்கிட்டு அங்கேருந்து கண்ணடிச்சு கண்ணடிச்சு கூப்பிட்டாரு.
சரி
உன் கண்ணை நோண்டது.
ஆமா, இப்போ வர தோல்ல காலையில் வரணும்னு இருக்கேன்.
பார்த்துக்கோங்க.
ஆமா, அப்படி ஆமா, அப்படி.
சரி சரி, அப்படி இருக்குங்க. ஐயா கிழக்க பார்த்த திருமுகமா தயக்கி மீசையெல்லாம் பூமணமா.
போட தன்னனாதித தன்னானே தன தன்னானே.
வடக்க பார்த்த திருமுகமா தாய வடதிசையில பூமணமா.
ஒரு தன்னாடி தன்னானே, ஒரு தன்னாடி தன்னானே,
மேற்க பார்த்த திருமுகமா தாய மேல் திசையில பூமணமா.
ஒரு தன்னாடி தன்னானே, ஒரு தன்னாடி தன்னானே,
தெற்க பார்த்த திருமுகமா தாய தென் திசையில பூமணமா.
ஒரு தன்னாடி தன்னானே, ஒரு தன்னாடி
நாலாபுரமும் பூமணமா அந்த நாளா
கலவரத்தை முண்ட தவுல மோடுதாளே.
ஏன் கூறிட்டேன் ஆம் கேட்ட ஐயிட்டேன்.
ஏமா
இல்ல இல்ல ஏன் கிழவி, ஆமா எல்லாரும் கும்மி அடிச்சா இருக்கல, நீ மட்டும் கிணக்குற வந்து நெஞ்ச.
நான் வரையில 2 கிளாஸ் காப்பி கொடுத்தாரு.
சரி
காப்பியை வகுத்து குடிச்சிட்டு வந்துட்டேன்.
சரி,
இந்த கொமரி பீரோட கழிச்சு கழிச்சு கும்மி அடிச்சேன்னா தன்னால வவுறு முட்டி வவுறு முட்டியில போய் எடுத்தாங்க.
ஆமா பால் முட்டியா சோறு முட்டியா அப்படியா?
தன்னால வகுறு முட்டி அது மாதிரி மோடிக்கிட்டு இருந்தேன்.
என்ன தவுல்காருக்கு முன்னாடியா?
ஏய் தவறு கர்ணாயா, நான் ரோட்டு மயிலுக்கு வந்து அவனு போய் மோடிக்கிட்டு இருக்கேன்.
வேற என்ன நினைச்ச?
ஏனே நீ நான் ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா? நல்ல இந்த நாரக்கர் வாட்டை பூனை வார்த்த மாதிரி குருன்னு வாப்பான் எடுவட்டவைய.
அப்படியா?
மாமா, உங்க அம்மா அந்த பிழிப்போட
அது பாட்டு ஏது? சரி போட்டு போடு.
வா எங்க ஐயாவே
கும்மி அடி கும்மி அடி.
வாங்க.
தெற்கே வாத்த திருமுகம் வந்தாய தெற்கிசையில பூமரமா,
பார்த்த திருமுகமத்தைய தென் திசையில பூமணமா.
ஏ வடக்க வாத்த திருமுகம் வந்தாய வட திசையில பூமரமா,
நாலாபுரமும் பூமரமா அந்த நாராயண தங்கையர்க்கு.
ஏ நலாவரமும் பூமரமா அந்த நாராயண தங்கை இருக்கே.
நந்தவனத்தில நாலு கிளி அதனால் ஒரு பாசையும் பேசுங்கிளி.
இந்த வனத்தில நாளையில் தயனால ரூபசையில் பேசுகிறே.
கொண்ட வளர்ந்த முப்பிடாதி அம்மாளுக்கு கோரி முடியுமா ரெண்டு கிளி.
ஏ குந்தல் வருந்திட்ட முப்படைகளுக்கு கோதி முடியும் அரண்டுகிறே.
கொண்ட வளர்ந்த பேச்சி அம்மாளுக்கு கோரி முடியுமா ரெண்டு கிளி.
ஏ கொண்ட வளர்ந்துட்ட பேசியமாளுக்கு கோதி முடியும் அரண்டுகிறே.
வெப்ப மரத்தைய தூருங்கம்மா அதுல வெத்தலை தட்ட பரப்புங்கம்மா.
இந்த வெப்ப மரத்தை தூருங்கம்மா, அதுல வெத்தலை கட்ட பறந்துங்கம்மா.
வேர்த்து வருகிற சந்தன மாரிக்கு வெள்ளி குஞ்சம் கொண்டு வீசுங்கம்மா.
கிழவி வந்து ஓடிட்டாளே.
போட்டு போட்டு
ஐயா வெப்ப மரத்தையும் தூருங்கம்மா, அந்த வெத்தலை கட்டையும் பறத்துங்கம்மா.
மஞ்சள தட்டி மாடி மேல தாய மாதுள கும்பங்கால மேல.
ஒரு வெத்தலை கட்டு மாடி மேல அந்த வெத்தலை கும்பங்கால மேல.
கொட்டாம்பட்டில மாவிழிச்சு தாய கோவை எல்லாம் எல்லாம் மூடிக்கொண்டு.
கொட்டாம்பட்டியில மாவிடிச்சு நல்ல கோவ இலை இலை மூடிக்கொண்டு.
கோபக்கார சந்தன மாரிக்கு கூடிய கும்மி அடிங்களம்மா.
கோவக்கார முப்பிடாதிக்கு இந்த குழி கும்மி அடிக்கலாமா?
கோபக்கார முப்பிடாதி அம்மனுக்கு கூடி கும்மி அடிங்களம்மா.
ஏ கோவக்கார முப்பிடாதி குழி கும்மி அடிக்கலாமா?
ஞான வாரத பாருங்கம்மா, என அசைச்சி வாரத பாருங்கம்மா.
ஏ ஞான வருத பாருங்கம்மா, ஞானம் அசதி வருத பாருங்கம்மா.
ஞானம் மேல வரும் முப்பிடாதி அட்டியல் மின்னத பாருங்கம்மா.
ஏ ஆன மேல வரும் புடையமாளுக்கு ஆட்சியல் மண்ணத பாருங்கம்மா.
குதிரை வாரத பாருங்க, குதிரை குதிச்சு வாரத, குதிரை வாரத பாருங்கம்மா, குதிரை குதிச்சு வாரத பாருங்கம்மா.
ஏ குதிரை வருத பாருங்கம்மா, குதிரை குதிச்சு வருத பாருங்கம்மா.
நம்ம குதிரை மேல வரும் சந்தன மாரிக்கு கோரிய முக்கைய பாருங்கம்மா.
ஏ குதிரை மேல வரும் சந்திரமாணிக்கு கொடிய முக்கையும் பாருங்கம்மா.
பாம்பு வாரத பாருங்கம்மா, பாம்பு பதுங்கி வாரத பாருங்கம்மா.
ஏ பாம்பு வருத பாருங்கம்மா, பாம்பு பதுங்கி வருத பாருங்கம்மா.
பாம்பு தடம் போல காளியம்மாளுக்கு பதக்க மின்னத பாருங்கம்மா.
ஏ பாம்பு தட போல காளியம்மாளுக்கு பதக்க மண்ணல பாருங்கம்மா.
மீன் வாரத பாருங்கம்மா, மீன் மினுங்கி வாரத பாருங்கம்மா.
ஏ மீன் வருத பாருங்கம்மா, மீன் மினுங்கி வருத பாருங்கம்மா.
மீன் தடம் போல பேச்சியம்மாளுக்கு மிஞ்சி மின்னத பாருங்கம்மா.
ஏ மீன் தட போல பேச்சியம்மாளுக்கு மிஞ்சி மின்னத பாருங்கம்மா.
தென்ன சாஞ்சத பாருங்கம்மா, தன்னை தெற்க சாஞ்சத பாருங்கம்மா.
ஏ தென்ன சாஞ்சல பாருங்கம்மா, தன்னை தெற்க சாஞ்சல பாருங்கம்மா.
தென்ன கோலம் போல முப்படாதியம்மாளுக்கு தெரிச்ச கொண்டைய பாருங்கம்மா.
ஏ தென்ன கோலம் உப்படாயம்மாளுக்கு தெரிச்ச கொண்டைய பாருங்கம்மா.
வாழ சாஞ்சத பாருங்கம்மா, வாழ வடக்க சாஞ்சத பாருங்கம்மா.
ஏ வாழ சாஞ்சல பாருங்கம்மா, வாழ வடக்க சாஞ்சல பாருங்கம்மா.
வாழ கோலம் போல பேச்சியம்மாளுக்கு வலது கொண்டைய பாருங்கம்மா.
ஏ வழக்கல வாழ பேச்சியம்மாளுக்கு வலது கொண்டைய பாருங்கம்மா.
ஏமா என்ன செய்ய?
கழுத்து பலவற்ற.
ஆ, ஆ.
ஆ ஆ, உன் பொண்டாட்டியை கூப்பிடு.
சரி என்ன கூப்பிடவா?
ஆ.
ஏமா இங்க வாங்கம்மா. எத்தனை மணி ஆச்சியா? இங்க வாங்கம்மா.
குடத்தை தூக்கி அங்க வைமே பாப்பா.
சிறுத்தை வா, உன் மூதேவி வா, இந்த மூதேவி வா.
சரி மாமா, என்ன?
அதாவது எங்க அம்மா வந்திருக்கா.